அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் சாய்பாபா அணிந்த உடைகளை பற்றியும் அதனுடைய சிறப்புகள், அதில் என்ன ரகசியங்கள் இருக்குன்றதை பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆடைகள் உடுத்துகிற விஷயத்தில் பாபா நடந்துக்கிற விதம் வந்து இப்போ வரைக்கும் யாருக்குமே வந்து புரியாத ஒரு புதிராக தான் இருக்குது. என்னன்னா, அவர் உடை வந்து அவரோட உடை கிழிஞ்சு போச்சுன்னா அதை தூக்கி தூர போட மாட்டார். அங்கே துவாரகாமாயில எரியக்கூடிய அந்த துணியில் அக்னி குண்டத்தில் போட்டு நல்லா சாம்பல் ஆகுற வரைக்கும் அதை கொளுத்திடுவார். நல்லா சாம்பல் ஆகுற வரைக்கும். சில உடைகளை கந்தல் ஆகுற வரைக்கும் போட்டு போட்டிருப்பாரு. சில உடைகளை கிழிஞ்சாலும் அதை வந்து தச்சு தச்சு போட்டுப்பாரு. சில உடைகள் வந்து புதுசாக இருந்தாலும் அதை வந்து துணி நெருப்பில் போட்டு கொளுத்திடுவார். பாபாவோட உடைகள் வந்து கொஞ்சம் கிழிஞ்சிருக்கிறத அங்கே இருக்க தாத்தியா பட்டேல் அப்படின்ற அவரோட பக்தர் வந்து பார்த்தாருன்னா அவர் என்ன பண்ணுவார்னா, அவரோட விரலை அந்த கிழிஞ்ச இடத்துல விட்டு இன்னும் பெருசாக வந்து கிழிச்சு விட்டுருவாரு. எதனாலனா அப்பதான் பாபா வந்து புது உடையை உடுத்துவாரு அப்படின்ட்டு இந்த மாதிரி செய்ய ஆரம்பிச்சாரு. பாபா யாரெல்லாம் வந்து ஆன்மீகத்துல மேல்நிலைக்கு வரணும்னு ஆசைப்படுறாரோ, அவருக்கு தோணுதோ, அவருக்கு வந்து யாரெல்லாம் சன்னியாசி ஆகணும், யாரெல்லாம் வந்து ஆன்மீகத்துல மிகப்பெரிய உச்சத்துக்கு வரணும்னு அவர் ஆசைப்படுறாரோ அவங்களுக்கு தான் அந்த கிழிஞ்ச உடையை வந்து கலற்றி கொடுப்பாரு, அவரே கொடுப்பாரு. அதாவது ஒரு கிஃப்ட் மாதிரி யாருக்கு அவர் கொடுக்கணும்னு விருப்பப்படுறாரோ, சன்னியாசி ஆகணும்னு ஆசைப்படுறாரோ அவங்களுக்கு மட்டும் அந்த அவரோட பயன்படுத்தின அந்த உடையை வந்து கொடுப்பாரு. ஒரு வாட்டி என்னாச்சுன்னா, பாபாவோட ரொம்ப ரொம்ப தீவிரமான ஆத்மார்த்தமான பக்தரான மகள் சப்திக்கு வந்து தன்னோட பழைய கிழிஞ்ச ஆடை ஒன்றை வந்து பாபா கொடுத்து அவர் ஆசீர்வதிச்சு அனுப்பிச்சாரு. அதனால அவர் இல்லற வாழ்க்கையில இருந்தாலும் அவர் வந்து ஒரு சன்னியாசி மாதிரி தான் வாழ்ந்துட்டே வந்தார். எதனாலன்னா அந்த உடையோட சக்தி அந்த மாதிரி. அதுக்கப்புறம் பாபாவோட இன்னொரு பக்தரான முக்தாராம் அப்படின்றவரும் பாபா கிட்ட சேவை செஞ்சுட்டு வந்தாரு. அவருக்கும் பாபா வந்து இவர் பயன்படுத்தின உடையை வந்து கொடுத்து ஆசீர்வதிக்கிறாரு. பாபா கொடுத்த அந்த உடையை எடுத்துட்டு வந்த முக்தாராம் என்ன பண்றாருன்னா, தர்மசாலா அப்படின்ற ஒரு இடத்துல அந்த அழுக்கு உடையை நல்லா தோச்சு, அது அழுக்கா இருக்கு, பாபாவோட ட்ரெஸ் அழுக்கா இருக்குன்ட்டு நல்லா தோச்சு அதை வந்து காய போட்டுட்டு அங்கேருந்து பாபாவை பார்க்கறதுக்காக துவாரகாமாய்க்கு திருப்பியும் போயிடுறாரு. அந்த சமயத்துல வாமன் ராவ் அப்படின்ற இன்னொரு பாபா பக்தர் வந்து அங்க வராரு, தர்மசாலாவுக்கு வராரு. அப்ப அவருக்கு வந்து ஒரு அசரீரி குரல் கேக்குது. பாத்தியா, என்னை முக்தாராம் வந்து இங்கேயே கொண்டு வந்து தோச்சு தலைக்கீழா தொங்க விட்டுட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லி அந்த குரல் கேக்குது. என்ன பாபாவோட குரல் கேக்குதே அப்படின்னு சொல்லி வாமன் ராவ் வந்து திரும்பி பார்க்குறாரு. திரும்பி பார்த்தா பாபாவோட உடை வந்து அங்கே தோச்சு காய போட்டிருக்கிறத பார்த்து அவருக்கு ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி மெய் சிலிர்க்குது. அந்த உடையில இருந்து தான் அந்த குரல் கேட்குதுன்றதும் அவருக்கு தெரிய வருது. நேராக சாய்பாபாவோட உடை கிட்ட போயிட்டு அந்த உடையை தொட்டு பார்க்குறாரு. தொட்டு பார்த்து கண்களில் பக்தியோட ஒத்திக்கிறாரு. ஒத்திக்கிட்டு அந்த ட்ரெஸ்ஸை அவரே எடுத்து போட்டுக்கிட்டு துவாரகாமாய்க்கு பாபாவை பார்க்கறதுக்காக போறாரு. பாபா வாமன் ராவை பார்த்த உடனே ரொம்ப கோவமா, நீ எதுக்கு இந்த உடையை எடுத்து போட்ட அப்படின்னு சொல்லி கோவமா கேட்குறாரு. ஏன்னா தெரியும் அவருக்கு அந்த உடையை போட்டாக்கா அவங்க வந்து சன்னியாசியா மாறிடுவாங்கன்றது வந்து பாபாவுக்கு தெரியும். இவரு குடும்ப வாழ்க்கையில இருக்கவர் வாமன் ராவ். அதனால வந்து உடனே கழட்ட சொல்றாரு. ஆனா வாமன் ராவ் வந்து கழட்டவே இல்லை.
கழட்டாம அதை போட்டுக்கிட்டே இருந்தால் தான் நம்மளுக்கு சன்னியாசம் கிடைக்கும்ன்றத அவர் உணர்ந்துட்டாரு அந்த உடையை போட்ட உடனேவே. அதே மாதிரியே அவர் போட்டுட்டு இருந்ததால சன்னியாசியாவும் மாறிட்டாரு. பாபாவுக்கு வந்து நீண்ட நாட்களாக வந்து சேவை செஞ்சவங்க எவ்வளோ பக்தர்கள் இருக்காங்க, பல பக்தர்கள் இருந்தாங்க. அவங்கெல்லாம் வந்து பாபாவோட பழைய உடையை வந்து எவ்வளோ கேட்டாலும் சரி, கெஞ்சி கேட்டாலும் சரி, அழுது கேட்டாலும் சரி, அவர் வந்து கொடுக்கவே மாட்டார். அது அவ்வளோ ஈஸியாக கொடுக்கவே மாட்டார். எப்பயுமே வந்து எரிச்சிடுவார், அதை அந்த துணியில போட்டு எரிச்சிடுவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதினஞ்சாம் தேதி பாபா வந்து சமாதியானப்ப அவர் வந்து எப்பயுமே ஒரு பை வச்சிருப்பார் இல்லையா, தோலில் மாட்டியிருப்பார் இல்லையா, அந்த பை கடைசி நிமிஷம் வரைக்கும் பாபா வந்து அந்த பையை யாரையுமே தொட விட்டது கிடையாது. பாபாவை சமாதி பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஊர் மக்கள் எல்லாருமே வந்து அந்த பையில அப்படி என்னதான் அவர் வச்சிருந்தாருன்ற இதை தெரிஞ்சுக்கணுன்ற ஆவல் வந்து அந்த ஊர் மக்களுக்கு இருந்துகிட்டே இருந்தது. அந்த பைக்குள்ளே என்ன வச்சிருந்தாருன்றதை எடுத்து பார்த்தாங்க. அதில் என்ன இருந்ததுன்னா பச்சை கலரில் நீண்ட அங்கி, அவர் வெள்ளையில் வச்சிருக்காரு இல்லையா, அதே வந்து பச்சை கலரில், அதே மாதிரி பச்சை நிற துணியில் செஞ்ச தொப்பி, அது ரெண்டும் இருந்தது. இது ரெண்டுமே அவருக்கு யார் கொடுத்தாங்கன்னா காசிராம் அப்படின்ற பக்தர் வந்து பாபாவுக்காக தச்சு கொடுத்தது. அது அதை தான் வந்து அவர் ரொம்ப நாளாக அந்த பையில வச்சுட்டு இருந்திருக்காரு. பாபாவோட உடலை வந்து சமாதிக்குள்ளே வைக்கிறப்ப இந்த பொருட்கள் எல்லாமே, இந்த பச்சை நிற உடை, அந்த பைய எல்லாத்தையுமே சேர்த்து வச்சு தான் அவரை சமாதி பண்ணாங்க. அதாவது அவர் அவரை மூடுனாங்க. பாபா அணிஞ்ச வெள்ளை நிற உடை வந்து சிலது இருந்தது. அதை தான் வந்து இப்போ துவாரகாமாயில இருக்க சாய்பாபா மியூசியம் அதில் வந்து வச்சுருக்காங்க. அந்த அறையில் பத்திரமா இப்போ வரைக்கும் இருக்குது. ஷீரடிக்கு போனாக்கா கண்டிப்பாக பார்க்க வேண்டிய இடங்கள்ல இந்த மியூசியமும் ஒரு முக்கியமான ஒன்று. அவர் பயன்படுத்தின பொருட்கள், அவர் மேனியில் பட்ட வஸ்திரம் எல்லாத்தையுமே வந்து பார்க்கறதே வந்து கோடிக்கணக்கான புண்ணியம். அது நீங்கள் போனீங்கன்னா அதை வந்து பார்க்கலாம். ஷிரடி மியூசியமில் என்னென்ன பொருட்கள்லாம் இருக்குது, முக்கியமான பொருட்கள் பாபா பயன்படுத்தினதுன்றதையும் சொல்கிறேன். ஷிரடி மியூசியமில் பாபா பயன்படுத்தின இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட பொருட்களை அந்த இடத்துல வச்சுருந்தாங்க. அந்த பொருட்களை பார்த்தாலே அவரோட அவதார நோக்கம் என்ன, அவர் எப்படி வாழ்ந்தார், அவரோட அவரோட முழு வாழ்க்கை வரலாறுமே நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிடும். அங்கே என்னென்ன பொருட்கள் இருந்ததுன்ட்டு ஒன்று ஒன்றா சொல்கிறேன். பாபா ஊர்வலத்தில் பயன்படுத்திய அணிவகுப்பு கொடி. லைனாக வந்து அவர் நடந்து போகும்போது அவரை சுற்றி ரெண்டு பக்கமும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்போது, சாவடிக்கு போகும்போது அப்போ அந்த கொடியை பிடிச்சிட்டு போவாங்க. அந்த கொடி, பாபா பயன்படுத்தின தலையணை, அப்புறம் மெத்தை, அவர் தூங்கிறதுக்காக பயன்படுத்தின இந்த ரெண்டு பொருட்கள். அதுக்கப்புறம் பாபாவுக்கு காற்று வீச பயன்படுத்திய விசிறி, மற்றவங்க தான் இவருக்கு விசிறி விடுவாங்க, அந்த விசிறியும் அங்கே இருக்கு ஷிரடி மியூசியம்ல. பாபா அணிந்த வெள்ளை நிற கஃப்னி உடை, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், பச்சை நிற உடையை வந்து அவரோட சேர்த்து சமாதியில வச்சுட்டாங்க. வெள்ளை நிற உடைகள் சிலது இருந்தது இல்லையா, அந்த உடைகள் எல்லாமே வந்து இப்போ ஷிரடி மியூசியம்ல வச்சிருக்காங்க. அப்புறம் பாபாவோட செருப்பு, பாபா புகைப்பிடிக்கும் மண்ணால் தயாரிக்கப்பட்ட சுக்கா. சுக்கான்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு குழல் மாதிரி இருக்கும், புல்லாங்குழல் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி வந்து கொஞ்சம் நீட்டாக இருக்கும். அது வந்து மண்ணால் தயாரிக்கப்பட்டது இருக்குது. அதுக்கப்புறம் பாபாவுக்கு பாட்டு கேட்குற பழக்கம் இருக்குது. அரக்கு ரெக்கார்டுகள், அதாவது தட்டு மாதிரி அந்த காலத்தில் யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, அந்த ரெக்கார்டெல்லாம் வச்சுருந்தாரு. அப்புறம் இசைக்கருவி, பாபா பயன்படுத்திய கைவினை பொருட்கள், அவர் வந்து நிறைய செய்வார், அந்த பொருட்கள் எல்லாம் இருக்குது, அவர் கையால் செஞ்ச பொருட்கள். அதுக்கப்புறம் பாபாவின் வண்ண கஃப்னி உடையும் செருப்பும், வெள்ளை நிறம் இல்லாத மற்ற நிறத்தில் அவர் வச்சிருந்த கஃப்னி உடையும் செருப்பும் அங்கே இருந்தது. அப்புறம் பாபா கோதுமை அரைத்த திருக்கல், இது வந்து நீங்கள் நிறைய இடத்துல இந்த ஃபோட்டோவை பார்த்துருப்பீங்க, அவர் உட்காந்து கல்லில் அரைக்கிறத, அந்த கல் அங்கே இருக்குது. அதுக்கப்புறம் பாபா தண்ணீர் ஊற்றி வைக்கும் குடுவை, பானை, மண்பானை அவர் யூஸ் பண்ணது. அதுக்கப்புறம் சில படிகள் இருக்குது. களிமண்ணால் செய்யப்பட்ட புகைப்பிடிக்கும் சுக்கா, நம்ம ஏற்கனவே சொன்னது வந்து செம்மண்ணால் செஞ்சது, இது வந்து களிமண்ணால் செஞ்ச சுக்கா வந்து பத்து இருக்கு. ஷியாம்னு ஒரு கருப்பு குதிரையை பாபா வளர்த்தார் இல்லையா, அந்த கருப்பு குதிரைக்கு பயன்படுத்தின கயிறு அதை வந்து ஷிரடி மியூசியமில் வச்சுருக்காங்க. அப்புறம் அந்த குதிரைக்கு பயன்படுத்தின இரும்பு வளையம் அதையும் வந்து அங்கே ஷிரடி மியூசியமில் வச்சுருக்காங்க. அப்புறம் சில விசிறிகள், தத்தாத்ரேயரோட சிலை, அப்புறம் வந்து வண்ண குடைகள், சாவடி ஊர்வலத்தில் பயன்படுத்தின இன்னும் இன்னும் கலர் கலரான வண்ண உடைகள், இதை வந்து பக்தர் ஜோகால் அப்படின்றவர் வந்து பிடிச்சிட்டு வருவார் பாபாவுக்கு. அந்த குடைகள் எல்லாமே ஷிரடி மியூசியமில் வச்சுருக்காங்க. அப்புறம் பாபாவோட சிலை அங்கே இருக்குது. அப்புறம் பாபா அமர்ந்து குளித்த கல், அவர் ஒரு எப்பயுமே ஒரு கல்லில் வந்து அமர்ந்து குளிப்பார். அதுக்குன்னு ஒரு தனி கதை இருக்குது, குளித்த கல்லுக்குன்னு. அவரோட உறுப்புகள் எல்லாத்தையுமே தனித்தனியாக கழட்டி வச்சு கழட்டி காய வச்சு அந்த இடத்துல குளிச்சுட்டு மாற்றினார். அதாவது ஒன்பது துண்டுகளாக அவரோட உடம்பை வந்து பிரிச்சது அந்த அந்த கல்லாண்டை தான். அப்புறம் பாபாவுக்காக பிரத்யேகமாக தயாரித்து வழங்கப்பட்ட ரதம் அங்கே இருக்குது. இந்த ரதத்தை பார்த்தீங்கன்னா இந்தூரை சேர்ந்த பக்தர் அவஸ்தி அப்படின்றவர் வந்து பாபாவுக்காக அன்பளிப்பாக கொடுத்தாரு. அப்புறம் பாபாவை தூக்கி செல்றதுக்காக இன்னொரு ரதமும் தயாரிக்கப்பட்டது. அது வந்து வெள்ளி, முழுக்க முழுக்க வெள்ளியில் தயாரிக்கப்பட்ட வெள்ளி ரதம். அப்புறம் பாபா அமர்ந்த சக்கர நாற்காலி. அப்புறம் பாபா வந்து மகா சமாதி அடையிறதுக்கு மூன்று நாட்கள் முன்னாடி வந்து ஒரு கட்டிலேயே தான் படுக்க வச்சு படுக்க வச்சிருந்தாங்க அவரை. அந்த கட்டிலேயே தான் வந்து அவருக்கு எல்லாமே அந்த இறுதி சடங்குன்னு இல்லையா, அது எல்லாமே அந்த கட்டிலில் வச்சு தான் நடந்தது. அந்த கட்டிலும் ஷிரடி மியூசியம்ல இருக்கு. அப்புறம் பாபா தினமும் நூறு பேருக்கு, தன்னுடைய பக்தர்கள் நூறு பேருக்கு சமையல் செஞ்சு அவர் கையாலேயே சமைச்சு போடுவாரு. அவர் சமையல் செய்ய பயன்படுத்தின சமையல் பாத்திரங்கள், அண்டா எல்லாமே வந்து அந்த ஷிரடி மியூசியம்ல இருக்கு. பாபா வாழ்ந்த காலத்துல இருந்த புகைப்படங்கள், அவரோட படங்கள் எல்லாமே நிறைய இருக்கு. அப்புறம் பாபா பயன்படுத்திய பலகை, முதல்ல வந்து இந்த பலகை வந்து சாவடியில் தான் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பாதுகாப்பு கருதி இப்போ வந்து மியூசியத்துக்கு மாற்றிட்டாங்க. அப்புறம் பாபா தண்ணீர் குடிக்க பயன்படுத்திய குவளைகள் எல்லாமே இருக்குது. ஒரு ஒரு சைஸில் ஒன்று ஒன்று இருக்குது. மொத்தம் இந்த வீடியோவில் ஷிரடி மியூசியமில் இருக்கக்கூடிய இருபத்தி எட்டுக்கும் மேற்பட்ட பொருட்கள், மொத்தம் இருபத்தி எட்டு பொருட்கள் வந்து நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். நீங்கள் ஷிரடிக்கு போனீங்கன்னா அங்கே இருக்க மியூசியமில் இந்த இருபத்தி எட்டு பொருட்களையும் கண்டிப்பாக பாருங்கள். அது வந்து மிகப்பெரிய புண்ணியம். அவர் அவர் வாழ்ந்த காலத்தில் பயன்படுத்தினதை பார்க்கறது வந்து பாபாவோட ஆசீர்வாதமே உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி. நன்றி, வணக்கம்.